ஒருத்தன் வந்து மனைவியோட வாழ்றான், அந்த மனைவியும் அவளுடைய குடும்பத்தாரும் அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணுவதை அப்ஜெக்ஷன் பண்ணலாம். அந்த அப்ஜெக்ஷனுக்கு பிறகு அதுல என்ன ரீசன், இந்த மனைவியால் உனக்கு சுகம் தர முடியலையா, உனக்கு சந்தோஷம் தர்ற கட்டத்தை அடைஞ்சிட்டாங்க தாண்டிட்டாங்களா, அதுக்கு மிஞ்சியும் உனக்கு வந்து உடல்ல திரகாத்திரம் இருக்குதா எங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி அது உண்மைன்னு தெரிய வந்தா தான் அதை அனுமதிக்கணுமே தவிர சும்மா கள்ளத்தனமா போய் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் Islam வந்து பலதார மணத்தை அப்படி அனுமதிக்கல. அதே நேரத்துல ஒண்ணு நீங்க பார்க்கணும், நம்ம நாட்டுல இந்தியாவுடைய சட்டப்பிரகாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை முஸ்லிம் அல்லாத யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது. முஸ்லிம்கள் பண்ணா சட்டம் ஒண்ணும் செய்யாதுங்க. முஸ்லிம் அல்லாதவங்க வந்து ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணாங்கன்னு வைங்க, அது சட்ட விரோதம்னு எழுதி இருக்குது. இது எழுதிதான் இருக்கிறத தவிர நடைமுறையில் இருக்குதா? நடைமுறையில் இல்லை. நடைமுறையில் எடுத்துக்கிட்டீர்களே ஆனால் இந்து சகோதரர்கள் வந்து அதிக அளவுக்கு முஸ்லிம்களை விட பலதார மணம் பண்ணி இருக்கிறார்கள். அவங்கள சட்டம் ஒண்ணுமே செய்யவே இல்லை. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், நான் அரசியலுக்கு இதை சொல்லல, இது இந்த இந்த மேற்றோட தொடர்புடையதுக்காக நான் சொல்ல வருகிறேன். மத்தியில கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார் திருநாவுக்கரசர். அவர் கூட ரெண்டு மனைவியோட தான் என்ன செய்யறாரு, வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வான் இருக்கிறாரு. ராம்விலாஸ் பஸ்வான் அவர் கூட என்ன பண்றாரு, ரெண்டு மனைவியோட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியாவில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்ச ஒரு எம்பி யாரு, ராம்விலாஸ் பஸ்வான். அதே மாதிரி எழுத்தாளர் பாலகுமாரன் இருக்கிறாரு, அவர் ரெண்டு மனைவியோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியர்கள் முஸ்லிம்கள் அதிகமா பண்ணியிருக்கிறாங்களா, முஸ்லிம் அல்லாதவங்க அதிகமா பண்ணிருக்கிறாங்களான்னு ஒரு சர்வே எடுத்ததுல முஸ்லிம்களை விட முஸ்லிம் அல்லாத மக்கள் தான் பலதார மணம் செய்ய அதிகமா செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு விஷயம். அது போக இப்ப நீதிமன்றங்கள்ல முதல் மனைவி வழக்கு போடுறான், ரெண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லி கோர்ட்ல வந்து வழக்கு போடுறான். அப்ப பல நீதிமன்றங்கள் என்ன பண்றாங்க தெரியுமா, அந்த முதல் மனைவிக்கு ஆதரவாக தீர்ப்பை அளிக்கவே இல்லை. என் புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிவிட்டான், அவனை தண்டிக்கணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க. அப்ப ரெண்டாவது கல்யாணம் பண்ற தப்புன்னா தண்டிக்கணுமா இல்லையா? அப்ப நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா, நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்றா சொல்றீங்க, அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுல வந்து சப்தபதிங்கிற ஒரு சடங்கை விட்டுட்டாங்க, அதனால திருமணமே இல்லை, அதனால அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண குற்றத்தை செய்யலங்கிறாங்க. ரெண்டாவது பொண்டாட்டியோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, ஒரே ஒரு சடங்கை விட்டுட்டு செஞ்சுட்டா போதும். அந்த கல்யாணத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்ல ஒரு சடங்கை விட்டுவிட்டு செஞ்சிட்டோம்னு சொன்னா அப்ப நீதிமன்றம் அதை தண்டிக்காது. இது என்ன, அப்ப இது எல்லா பத்துக்கும் ஆண்கள் அப்படித்தானே இருக்கிறாங்க. இதுல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, நம்ம வாழ்கிற இந்த உலகத்துல ஆண்கள் பெண்களுடைய சதவிகிதத்தை எடுங்க.
ஜனத்தொகை எடுங்க. ஆண்கள் வந்து கம்மியாகவும் பெண்கள் அதிகமாகவும் இருக்கிறாங்க. எந்த அளவு அதிகமா இருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு ஆம் இன்னைக்கு சம எண்ணிக்கையில சமமா தெரிவாங்க. பாத்தீங்கன்னா ஆண் வாக்காளர் ஒரு லட்சம், பெண் வாக்காளர் ஒரு லட்சம் வாங்க. அப்படி நீங்க பார்க்க கூடாது. ஆண்களுடைய கல்யாண வயசுங்கிறது சராசரி என்ன? ஒரு இருபத்தெட்டு வயசு. பெண்களுடைய கல்யாண வயசுங்கிறது என்ன சராசரி? ஒரு பதினஞ்சுலேயே மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிருவாங்க. தனக்கு பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு இருந்தாலேயே பெற்றோர்கள் என்ன செய்வாங்க? நல்ல வாய்ப்பு கிடைச்சா பதினஞ்சுல கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, பதினாறுல கொடுத்துருவாங்க, பதினெட்டுல கல்யாணம் ஆவாட்டி வயிற்றுல நெருப்பு கட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணும். அப்ப வந்து பெண்கள் திருமண வயசு என்பது ஆண்களை விட பதினஞ்சு வருஷம் முந்தி இருக்கிறார்கள். ஆண்கள் வந்து இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணாம தெருவசத்தை விட்டுருந்தாலும் என்ன பையனை சும்மா வச்சுக்கிட்டு இருக்கேன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு பொண்ணுக்கு இருபது வயசு கல்யாணம் ஆகலன்னு சொன்னா என்ன பொண்ணை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறேன்னு கேட்பாங்க. அப்ப ஒரு பெண்களுக்கு வந்து ஆண்களை விட பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தைய கல்யாணத்துக்கு தயாராகிறதுனால பெண்கள் வந்து ஆண்களை விட பன்னிரண்டு வருஷம் முன் முன் முன்னாடி இருக்கிறார்கள். கல்யாணத்துக்கு தகுதியானவர்கள் என்று பார்த்தீர்களே ஆனால் ஒரு தெருவுல கல்யாணத்துக்கு தகுதியான ஆம்பளையா நீ கணக்கெடுங்க, உங்க தெருவுல கல்யாணத்துக்கு தகுதியான பொம்பளையா கணக்கெடுங்க. ஆம்பளை இருபத்தஞ்சு இருந்தா பொம்பளை எழுபத்தஞ்சு இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆகுது? அதனால வரதட்சணை எல்லாம் கேட்கறான். ஆம்பளை எதுக்கு வரதட்சணை கேட்கறான்? ஆம்பளை டிமாண்டா இருக்குது, டிமாண்டுக்கு வரதட்சணை கேட்க தானே செய்வான். ரெண்டு பேரும் சமமா இருந்தான்னு வைங்க, பொண்ணே கிடைக்காது இவனுக்கு. நான் ரூபா தர்றேன்னு சொல்லுவான். ஆம்பளை விட பொம்பளை கம்மியா இருந்தாங்கன்னு வைங்க, பொம்பளைக்கு வரதட்சணை கேட்பாங்க. என்ன நிலைமை? ஆம்பளை வரத ஆம்பளை வந்து பெண்ணை கட்டுறதுக்கு வரதட்சணை கேட்கறான். அதை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. ஏன் தயாரா இருக்கிறாங்க? நம்ம கொடுக்காட்டி அவன் கொடுத்துருவான், இவன் தயாரா இருக்கான், அவன் தயாரா இருக்கான் என்கிற மாதிரியான நிலைமை ஏற்படுது. இப்ப ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இப்ப என்ன பண்றது? இந்த இருபத்தி உதாரணமா இப்படி வச்சுக்கிறோமே, நாற்பது சதவீதம் ஆண்கள், அறுபது சதவீதம் பெண்கள், நாற்பதுக்கு நாற்பது தேலி, மீதி இருபது என்ன பண்றது? நாற்பதுக்கு நாற்பது, நாற்பது ஆம்பளைக்கு நாற்பது பொம்பளை சரியா போச்சு. மீதி இருபது பேர் அதிகப்படியா இருக்கிறாங்களே, இளம் விதவைகள் இருக்கிறாங்களே, இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்க்கை கிடைக்காதுங்கும் பொழுது விபச்சாரத்துக்கு போவாங்க, தப்பான நடத்தையில் ஈடுபடுவாங்க, குடும்பத்தில் உள்ளவனை கெடுப்பாங்க. அது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இன்னைக்கு அதிகமாக ஆம்பளை விபச்சாரமா தொழிலா பண்றானே எவனாச்சு, பொம்பளை தான் தொழிலா பண்ற அளவுக்கு இருக்கிறான். ஆம்பளை போல போட்டுக்கவா அப்படின்னு பொம்பளை கூட மாட்டான். ஏன்? அது நிலைமை எப்படி? ஆம்பளைக்கு வந்து முறையாக ஒரு பொண்டாட்டியே கிடைக்கும், ஆனா பொம்பளைக்கு வந்து புருஷன் முறையாக கிடைக்க மாட்டேங்குது. முறையாக புருஷன் கிடைக்காதுங்கிற ஒரு நிலைமை ஏற்படுவதை நீங்க பாக்குறீங்க. அப்ப இதையெல்லாம் Islam என்ன பண்ணுதுன்னா, நீ வப்பாட்டி தான் வச்சிருவே என்கிற அளவுக்கு நீ தள்ளப்பட்டால் அதை விட அவ பொண்டாட்டி டிக்ளேர் பண்ணிட்டு செய். அப்ப பொண்டாட்டி டிக்ளேர் பண்ண என்ன ஆகும்? நான் கேட்கிறேன், ஒருத்திய பொண்டாட்டியா வச்சுக்கிட்டாங்க, இன்னொருத்திய வப்பாட்டியா வச்சுக்கிறான். இது நாட்டுல தப்பா?
இபி கோவில தப்பா? இந்தியாவுடைய சிவில் கோடு படி இது தப்பா? சட்டப்படி தப்பு கிடையாது. ஒருத்தன் கல்யாணத்துக்கு ஒன்ன கல்யாணம் பண்ணிட்டு ஒன்பது வப்பாட்டியை வச்சுக்கிட்டான்னு சொன்னா இந்தியாவுடைய சட்டப்படி தப்பு கிடையாது. அப்ப வப்பாட்டியை வச்சுக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க, கல்யாணம்னு பண்ணா மட்டும்தான் தப்புன்னு சொல்றாங்க. இப்ப நீ என்ன பார்க்கணும்னு கேட்டா, இந்த பெண்ணோட வாழ்ற மாதிரி அந்த பெண்ணோட வாழ்றான், அவளுக்கும் புள்ள பிறக்குது, அந்த புள்ள ஏன் புள்ள இல்லைங்கிறான். அதாவது இவளை பொண்டாட்டின்னு ஒருத்தி வச்சுக்கிட்டான், ஒருத்தி வப்பாட்டின்னு வச்சுக்கிட்டான், அவளுடைய வாழ்க்கை நடத்துறான், அதன் மூலம் அதுக்கு ரெண்டு புள்ள புள்ள உண்டாவுது. அந்த குழந்தைக்கு அப்பன் யாரு என்று கேட்டால் நீங்க வேண்டாம் அப்பன் சொல்லிக்கலாமே தவிர கோர்ட்டு அப்பன் ஒத்துக்கிறமான ஒத்துக்கிறாரு. நீ பொண்டாட்டி இல்ல, அதனால புள்ளையும் இல்ல, சொத்துல உரிமை கிடைக்காது. இவன் செத்துனால சொத்துல பாக பிரிவினை பிரிக்கும் பொழுது மனைவிங்கிற உரிமையில கிடைக்காது. இது அநீதி. அது அவளும் பொம்பளை தானே, இவ எப்படி பொம்பளையோ அது மாதிரி அவளும் பொம்பளை. Islam என்ன பண்ணுதுன்னா, ஒருத்தியோட நீ ஒரு மனைவி போதல என்று காரணம் காட்டி அது உண்மையாளனா இருந்து ரெண்டு பேரையும் சமமா நடத்த சக்தி இருந்தால் இன்னொன்னு பண்ணிக்க, டிக்ளேர் பண்ணி பண்ணு அப்படின்னு சொல்லும் பொழுது மனைவியை விட்டு தாண்டக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படும். எப்படி மட்டுப்படுத்தப்படும்? நம்ம இன்னொரு பொண்ணை தொடுவதா இருந்தா அந்த பொறுப்பை சுமக்கணும் அப்படிங்கும் போது பயப்படுறான். பொறுப்பை சுமக்க வேண்டியது இல்லைன்னா இன்னைக்கு அவள்கிட்ட போய் அவள்கிட்ட போவான், நாளைக்கு இவள்கிட்ட போவான், நாளை கழிச்சு அவள்கிட்ட போவான். எந்த பொறுப்பையும் சுமக்க வேண்டியது இல்லை, புள்ளைய சுமக்க வேண்டியதில்லை, காலகாலத்துக்கு மனைவின்னு சுமக்க வேண்டியதில்லை. பொறுப்பை சுமக்காமல் வாசலை திறந்து விடுவதை விட நீ இன்னொன்னு நாடுறியா, சுமக்க ரெடியா, மும்மாடி நான் மாட்டேன்றான். சட்டப்படி பொண்டாட்டி ஆக்க மும்மாடி நாம் அப்ப ஒதுங்க. அப்ப இதனால மனைவியை விட்டு விட்டு வேறு பெண்களை நாடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை குறையுமே தவிர அதிகரிக்காது சட்டப்படி செய்ய சொல்லும் பொழுது. இது போக நீங்க பார்க்கணும், எப்ப வந்து இந்த பலதாரமான சாத்தியம் ஆகும்? ஒருத்தன் வந்து ஒண்ணுக்கு மேல கட்டலாம், எப்ப முடியும் அது? பொம்பளைங்க அப்படி நம்பர்ல இருந்தா தான் முடியும். பொம்பளை வந்து ஆம்பளை நாற்பது பொம்பளை நாற்பது வைங்க, ஒண்ணுக்கு ஒண்ணே கிடைக்காது. இவன் இங்க போய் ரெண்டை கட்டுறதுங்கிற. முதல்ல எப்ப இது சாத்தியமாகும் என்றால் பெண்கள் ஆண்களை விட தாறுமாற அதிகரித்தால் தான் சாத்தியமாகும் ஒன்று. ரெண்டாவது, விபச்சாரம் செய்யும் பொழுது ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளை போயிட்டு வந்தான்னு சொன்னா நோய்களை வாங்கி கொண்டு மனைவிக்கு கொண்டாந்து இதை கொடுப்பான். ஒருத்தியவோ ரெண்டையும் மனைவின்னு சட்டப்படி உனக்கு ஆக தைரியம் இருக்குதா? அவளுக்கு சுமையை, அவளுடைய பொருளாதாரத்துக்கு, அவளுடைய வீட்டுக்கு, அவளுடைய உணவுக்கு, அவளுடைய புள்ள குட்டிகளுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு சுமக்க சக்தி இருக்கான்னு கேட்டா நான் மாட்டேன் நீ மாட்டேன்னு ஓடி போயிருவான். அப்ப இந்த சட்டமாக இதை சொல்வதன் மூலமாக கல்யாணத்தின் மூலம் மட்டும்தான் ஒருத்தன் ஒரு பெண்ணை தொட முடியும், வப்பாட்டின்லாம் தொடக்கூடாது என்று சட்டம் போட்டால் அதனால மனைவி விட்டு போறவர்கள் குறைவார்களே தவிர அதிகரிக்க மாட்டார்கள். அதனாலதான் புள்ளி விவரம் சொல்லுது, முஸ்லிம்களை விட முஸ்லிம் அல்லாதவங்க தான் அதிக அளவுக்கு பலதார மணம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லுது. இது பற்றி அதிகமான ஆதாரப்பூர்வமான குறிப்புகளோடு உள்ள புஸ்தகம் Islam பெண்களின் உரிமையை பறிக்கிறதான்னு ஒண்ணு போட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன் என்று போட்டிருக்கிறோம். அந்த ரெண்டு புஸ்தகமும் ஐயா அவர்களுக்கு அதை வந்து இப்ப உங்களுக்கு தருவாங்க. அதுல கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்கிறேங்க.
Islam இனிய மார்க்கம் என்கிற இனிமையான ஒரு நிகழ்வுக்கு வந்ததிலே மிக